மலிவான அப்புறம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகளில் சர்க்கரை வள்ளி கிழங்கும் ஒன்று. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னே சொல்லலாம். இதில் வைட்டமின் C, B5, B7 அந்த மாதிரி வைட்டமின்கள்லாம் நிறையவே இருக்கு. சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து பார்த்தா இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இதுல நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதால குடலோட நுண்ணுயிரியத்தை வந்து நல்லது அதுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மேலும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதான். சர்க்கரை வள்ளி கிழங்கை டெய்லியும் நம்ம சாப்பிட்றதால என்னென்ன நன்மைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உடல் எடையை குறைக்க முயற்சி பண்றவங்க கண்டிப்பா அந்த டயட் ஃபுட்ல சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். அது ஒரு பெரிய பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னே சொல்றாங்க. இதுல நார்ச்சத்து போன்ற ஸ்டார்ச் எதிர்ப்பு பொருள் இதுல இருக்காம். அது உடலை வந்து உறிஞ்சப்படுறது கிடையாதுன்னு சொல்லப்படுது. கார்போஹைட்ரேட்டுகளுக்கு பதிலா இந்த மாதிரி ஸ்டார்ச் எதிர்ப்பு கொண்ட உணவுகளை சாப்பிடுறது கொழுப்பை எரிக்கக்கூடிய செயல்முறையை துரிதப்படுத்துதான். இது உடல் எடை இழப்புக்கும் பக்கபலமா அமையுதுன்னு சொல்றாங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுவது வந்து இந்த பசியை கட்டுப்படுத்துமா. பசி உணர்வு இல்லாம வயிறு நிறைஞ்சு திருப்தியை வந்து இந்த கிழங்கு சாப்பிட்றதால நீண்ட நேரம் நம்மளால தக்க வச்சுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சர்க்கரை வள்ளி கிழங்குக்கு போன்ற இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உணவுகளை சாப்பிடுறது செல்களோட முதிர்ச்சி அடைவதை தடுக்கலாமா. இது மூலமா வயதான தோற்றம், ஆன்டி ஏஜிங் வந்து தவிர்க்க முடியுது. ஸோ சாத்தியக்கூறுகள்லாம் வந்து தவிர்க்கப்படுதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, நாள்பட்ட நோய்களை வந்து தடுக்கவும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வழக்கமான சர்க்கரைவள்ளி கிழங்கோட ஒப்பிடுறப்போ ஊதா நிற சர்க்கரை வள்ளி கிழங்குல தான் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நன்மைகள் அதிகமா இருக்காமா. நீரிழிவு நோய் இருக்கிறவங்க சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட்டோம்னா ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகரிக்கும் அப்படின்னு தவறான புரிதல் நம்மளுக்குள்ள இருக்கு இல்லையா? சோ சர்க்கரை வள்ளி கிழங்குல ஸ்டார்ச் எதிர்ப்பு பொருள் இருக்கு. இது கார்போஹைட்ரேட்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஸ்டார்ச்சை விட வித்தியாசமானது. சர்க்கரை வள்ளி கிழங்குல நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால அதுல இருக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து மெதுவா எரிஞ்சு நீண்ட நேரம் அதோட ஆற்றலை நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ அது மட்டும் இல்ல, ரத்தத்துல சர்க்கரை அளவை அதிகரிக்காது அப்படின்னு சொல்லப்படுது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கவங்க சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுறதுக்கு தயங்க தேவையே கிடையாதுங்க. ஏன்னா ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. வேக வச்ச சர்க்கரை வள்ளி கிழங்குல வாழைப்பழத்துல இருக்கிறத விட பொட்டாசியம் சத்து ஜாஸ்தியாவே இருக்கு. பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுது. உடல்ல இருந்து கூடுதல் சோடியத்தை அகற்றவும் வழிவகை செய்யுதான். இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துதுங்க. வைட்டமின் ஏ மற்றும் சி தவிர சர்க்கரை வள்ளி கிழங்குல வைட்டமின் பி, மாக்னீஸ், பொட்டாசியம் இந்த மாதிரி பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் இதுல எக்ஸ்ட்ராவா ஆட் ஆகி அதிக சத்து கொடுக்குது. இது ஆரோக்கியமான சருமத்துக்கு தேவையான கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்ல, எலும்பு தேய்மானம் ஏற்படுற அபாயத்தையும் நம்மளுக்கு குணமடைக்க செய்யுது. குறிப்பா வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி ஆகியவை ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு தேவையான வைட்டமின்கள் தான். ஆட்டோ இம்யூன் உள்ளிட்ட கொடிய நோய்களிடம் இருந்து தற்காத்துக்கிறதுக்கு இந்த ரெண்டு வைட்டமின்களும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிடணும். மழைக்காலம் அதுக்கப்புறம் குளிர்காலத்துல சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுறது சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் அபாயத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பா உங்க வீட்டு பக்கத்துல சர்க்கரை வள்ளி கிழங்கு இருந்துச்சுன்னா டக்குன்னு போய் வாங்கி ரெகுலரா சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.